வணக்கம். ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்ச ஒரு ஆன்மீக நிகழ்வு இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய இயக்கமா வளர்ந்திருக்கு. அதுதான் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி. அச்சா, இது வெறும் ஒரு சடங்கு மட்டும்தானா? இல்ல, இதுக்கும் நமக்கும் நம்மள சுத்தி இருக்கிற இயற்கைக்குமான தொடர்புக்கும் ஒரு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
இந்த முழு இயக்கத்தோட அஸ்திவாரமே இந்த ஒரு வரியில தான் அடங்கியிருக்கு. சமுத்திரத்திற்கு ஆரத்தி என்பது நீரின் மொத்த அமைப்பிற்கு ஆரத்தி. அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? நாம கடலுக்கு ஆரத்தி எடுக்கும்போது இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு துளி தண்ணீரையும், அது எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, அதையும் சேர்த்து தான் நாம வழிபடுறோம்னு அர்த்தம்.
இதோட தத்துவம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உலகத்துல இருக்கிற எல்லா நீர்நிலைகளும், ஆமாங்க, எல்லா நீர்நிலைகளும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகிருக்கு. அதனால நம்ம ஒரு இடத்துல தண்ணீருக்கு மரியாதை செய்யும் போது அது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா நீர்நிலைகளுக்கும் போய் சேருது. இதுதான் இந்த இயக்கத்தோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்க வாங்க, நாம தண்ணியோட பயணத்தையே ஒரு தடவை ட்ராக் பண்ணி பாப்போம். எல்லாமே சமுத்திரத்திலிருந்து தான் தொடங்குது. அங்கிருந்து நீர் ஆவியாகி மெதுவா மேல போய் மேகமா மாறுது. இதுதான் தண்ணியோட முதல் நிலை மாற்றம்.
இப்போ இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த இயற்கை வடிவங்களை அவங்க எப்படி ஒன்னா இணைக்கிறாங்கங்கிறது தான். வானத்துல உருவான அந்த மேகம் குளிர்ந்து மழையா மறுபடியும் அந்த பூமிக்கே திரும்பி வருது. இது நீரோட அடுத்த பரிமாணம்.
மழையில பெஞ்ச மழைநீர் அப்படியே ஓடி சின்ன சின்ன ஓடைகளா உருவாகி, அப்புறம் ஆறுகளா நதிகளா மாறி சமவெளிகளை நோக்கி ஓடி வருது. இந்த தண்ணி தான் ஏரிகள்லயும் குளங்கள்லயும் தீர்த்தமா மாறுது.
பாருங்க, எங்கேயோ கடல்ல இருக்கிற தண்ணிக்கும் நம்ம கண்ணுல வர்ற கண்ணீருக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆனா அதுதான் உண்மை. அதே நீர்தான் நம்ம உணர்ச்சிகளோட வெளிப்பாடா கண்ணீரா நம்ம கண்களிலிருந்து வெளியே வருது. சோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புல ஓடுற இரத்தம், நாம சிந்துற வியர்வை, இது எல்லாமே, ஆமா, எல்லாமே அந்த ஒரே நீரோட வெவ்வேறு வடிவங்கள் தான். அதனால தான் நம்ம உடம்புல இருக்கிற நீரையும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற நீரையும் தனித்தனியா பார்க்காம ஒரே புனிதமான அமைப்பா இந்த தத்துவம் பாக்குது.
ஓகே, இந்த பிலாசபி எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி ஒரு சடங்கா பண்றாங்க? இந்த மகா ஆர்த்தி சில குறிப்பிட்ட படிநிலைகளை கொண்ட ஒரு முழுமையான வழிபாட்டு முறை. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டுல மொத்தம் நாலு முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல சப்த கன்னிகள் பூஜை. இதுல அஞ்சு வயசுக்கு குறைவான ஏழு பெண் குழந்தைங்களுக்கு பாத பூஜை பண்றாங்க. ரெண்டாவதா இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிற மாதிரி இருபத்தேழு சுமங்கலி பெண்களுக்கு மரியாதை செய்யறாங்க. மூணாவதா அந்தந்த பகுதியில இருக்கிற கடவுளோட அனுமதியோட கடலுக்கு அபிஷேகம், அலங்காரம், நெய்வேத்தியம்னு எல்லாம் நடக்குது. கடைசியா கலந்துகிட்ட எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து இந்த வழிபாட்டை நிறைவு செய்யறாங்க.
சரி, ஒரு சின்ன ஊர்ல ஆரம்பிச்ச இந்த நிகழ்வு எப்படி ஒரு பெரிய இயக்கமா மாறுச்சு? அதோட பயணத்தை கொஞ்சம் திரும்பி பார்க்கலாமா? ராமேஸ்வரத்துல இருந்து இந்தியா வரைக்கும் இதோட பயணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது.
இந்த இயக்கத்தோட வளர்ச்சிய பாருங்களேன், எவ்ளோ வேகமா நடந்திருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சது வெறும் மூணே வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை, கன்னியாகுமரின்னு பல இடங்களுக்கு பரவுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தா வடகிழக்குல அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வரைக்கும் விரிவடைஞ்சிருக்கு. அடேங்கப்பா, ஒரு சில வருஷத்துல எவ்ளோ பெரிய பயணம்! இந்த இயக்கத்தோட பயணம் வெறும் தென்னிந்தியாவோட நின்னுடல. மும்பையோட பரபரப்பான கேட்வே ஆஃப் இந்தியால இருந்து அருணாச்சல பிரதேசத்தோட அமைதியான லோஹித் நதிக்கரை வரைக்கும், அப்புறம் அந்தமான் தீவுகள்ல இருக்கிற போர்ட் பிளேயர் வரைக்கும், இப்படி இந்தியாவின் பல தரப்பட்ட கலாச்சாரங்களையும் நிலப்பரப்புகளையும் இத ஒன்னா இணைக்குது. இந்த இயக்கத்தோட பயணத்துல சில மறக்கவே முடியாத தருணங்களும் நடந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. ராமநாதபுரம் சேதுக்கரையில இந்திய கடற்படையைச் சேர்ந்த அறுபது வீரர்கள் பங்களிப்போட ஒரு ஸ்பெஷல் மகாசமுத்திர தீர்த்த ஆர்த்தி நடத்தினாங்க. ஆன்மீகமும் தேசப்பற்றும் இணைஞ்ச ஒரு அருமையான தருணம் அது.
சரி, இது வெறும் தண்ணியோட முடியிற விஷயம் இல்ல. இந்த இயக்கம் நீரை போலவே முக்கியமான இயற்கையின் மற்ற நான்கு கூறுகளையும், அதாவது பஞ்சபூதங்களையும் மதிக்கிறாங்க. நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு இந்த ஐந்து கூறுகளுக்கும் தென்னிந்தியாவுல இருக்கிற பஞ்சபூத தலங்கள்ல சிறப்பு வழிபாடுகளையும் நடத்துறாங்க.
இந்த அட்டவணைய பாருங்க. அந்த ஐந்து வழிபாடுகளும் எங்கெங்க நடக்குதுன்னு இதுல அழகா சொல்லிருக்காங்க. நிலத்துக்கு காஞ்சிபுரம், நீருக்கு திருவானைக்காவல், நெருப்புக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு திருக்காளஹஸ்தி, அப்புறம் ஆகாயத்துக்கு சிதம்பரம். இந்த ஒவ்வொரு கோவில்களிலும்.